இன்றைய உணவு. உன் சகோதரன் ஒருவன் வறியவனாய் இருந்தால் உன் வறிய சகோதரன் மட்டில் உன் உள்ளத்தை கடினப்படுத்தாதே, உன் கையை மூடிக்கொள்ளாதே. அவனுக்கு உன் கரங்களை திறந்து அவன் தேவைக்கு ஏற்ப எவ்வளவு தேவையானாலும் கடன் கொடு. கிணைச்சட்ட நூல் அதிகாரம் 15 அருள்வாக்குகள் 7-8. அன்பிற்குரியவர்களே, அத்தி மரத்தடியில் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்த இறை அடியவரிடம் அவர் அருள் பெற வேண்டி தனது வண்டியில் இருந்து இறங்கினான் செல்வந்தன் ஒருவன். அடியவரே, என்னை ஆசீர்வதியும் என்றான். அடியவரோ, நீ உனது உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் வேளை உனது செல்வத்தை தானமாக ஒருவருக்கு கொடுத்தால் நீ உயிர் பிழைப்பாய் என்றிருந்தால் நீ பாடுபட்டு சேர்த்தவற்றையெல்லாம் யாருக்கு கொடுப்பாய் என கேள்வி எழுப்பினார் அடியவர். சற்று நேரம் யோசித்தான். எந்த பதிலும் அவனிடமிருந்து வரவில்லை. மீண்டும் கேட்டார் அடியவர். உயிரா செல்வமா என்றார் அவர். நன்றாக யோசித்து வருந்தி வாயிலிருந்து வறியவனாய் இருக்கின்ற என் சகோதரனுக்கு கொடுப்பேன் என்றான் அவன். கடவுள் உன்னோடு பேசியிருக்கின்றார். நானும் இதைத்தான் எதிர்பார்த்தேன். நாட்டில் வறியவனாய் இருக்கின்ற சகோதரனுக்கு தானமாக கொடுக்க வேண்டாம், கடனாக கொடுத்தாலே போதும். அவனும் மானம் மரியாதைக்கு கட்டுப்பட்டவன். சோம்பல் நீக்கி முயற்சி செய்து தான் பட்ட கடனை அடைத்து விடுவான் என்றார் அவர். வசதி வாய்ப்பும் பெற்ற உயர்நிலை அடைந்தோர் உடன் பிறந்தோரை தாங்கி வறுமை போக்கினால் நம்மிடையே வறியவர் என்ற நிலையில் யாருமே இருக்க மாட்டார்கள் என எண்ணியவனாய் ஆசி பெற தலை வணங்கினான் செல்வந்தன். உடன் பிறந்தால் மட்டும் சகோதரன் இல்லை, உன்னோடு இருப்பவரையெல்லாம் உடன்பிறப்பாக எண்ணி செயல்படு என ஆசி வழங்கி வழி அனுப்பினார் இறையடியவர். ஆண்டவரே, செல்வமும் ஆட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. 1 குறிப்பேடு அதிகாரம் 29 அருள்வாக்கு 12. இன்றைய நாள் இறையருளால் செல்வமும் புகழும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன என எண்ணி செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.